வாசியுங்கள். ஏசாயா 43வது அதிகாரம் 18ஆம் வசனம் 19ஆம் வசனம். ஏசாயா 43வது அதிகாரம் 18ஆம் வசனமும் 19ஆம் வசனம். நீங்கள் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார், இப்பொழுது அதை தோன்றும். நீங்கள் அதை அறியீர்களா? வனாந்தரத்திலே வழிகளையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குறார் கர்த்தர். அல்லேலூயா. நீங்கள் யுத்தத்தை ஜெயித்தும் வரண்டாம், நீங்கள் தேசத்தை விட்டு தேசம் போக வேண்டாம். நீ பழையதெல்லாம் மறந்துட்டு புதியதை மட்டும் நினைச்சா போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், நாங்கள் தேசத்தை விட்டு தேசம் போக சொன்னா கூட போயிடுவோம், யுத்தத்தை ஜெயித்துட்டு வாடு சொன்னா கூட வந்துடுவோம். அந்த பழசையெல்லாம் மறந்துட்டு இந்த புதுசை மட்டும் யோசிக்கணும்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம் பாஸ்டர். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி தேசத்தை விட்டு தேசத்தை போறதெல்லாம் லகுவான காரியம், யுத்தத்தை ஜெயித்துட்டு திருப்பி வர்றது லகுவான காரியம். ஆனா இந்த பழசையெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் புதுசை மட்டும் நினைங்கன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அல்லேலூயா. கஷ்டமா இருக்கா? ஹலோ, ஆண்டவர் சொல்ல உங்களுக்கு புதிய காரியத்தை ஏற்படுத்தி வைக்கிறேன். ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவர் புதிய சிருஷ்டியா இருக்கிறார், பழையவைகள் கடந்து போயின, எல்லாம் புதிதாயின. அல்லேலூயா. நீங்க திரும்பி வர்றதுடைய முதலாவது காரியம் பழையதெல்லாம் மறந்துட்டு நீங்க புதிய மனுஷனா வாங்க. அல்லேலூயா. பழைய சுபாவத்தை எல்லாம் விட்டுட்டு புதிய சுபாவத்தோட வாங்க. அல்லேலூயா. பழைய ஜபத்தை எல்லாம் விட்டுட்டு புதிய ஜபத்தோட வாங்க. அல்லேலூயா. பழைய ஸ்தோத்திர பலியெல்லாம் விட்டுட்டு புதிய ஸ்தோத்திர பலியோட வாங்க. அல்லேலூயா. பழைய அவிசுவாசத்தை எல்லாம் விட்டுட்டு புதிய விசுவாசத்தோட வாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.